ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரசம் தான் செய்ய போகிறோம். ரசம் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ரசத்தில் நிறைய இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஏதாவது நிறையா சாப்பிட்டுட்டோம், செரிமானம் ஆகலை அப்படின்னா ஒரு டம்ளர் ரசம் எடுத்து குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. டம்ளரில் ரசம் ஊற்றி குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னாலுமே சொல்லுங்கள். ஸோ இப்போ வாங்க இந்த ரசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கொள்ளு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, மிளகு, உங்களோட காரத்துக்கு தகுந்த போல் வரமிளகாய், அவ்வளோதான். இப்போ புளி வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூட ரெண்டு தக்காளியும் வச்சு வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொள்ளை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த கொள்ளை வறுக்கும் போதே நல்லா வாசனையாக வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கீங்க போதுமான்னு கேட்காதீங்க. நம்ம வந்து கொள்ளை வந்து தண்ணியாக தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு கடையில் மாதிரி வேணும் அப்படின்னா தான் நீங்கள் வந்து ஜாஸ்தி போடணும். ரசத்துக்கு இந்த அளவே போதும். பாருங்கள், கலருமே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம வந்து தூதுவளை சேர்க்க போகிறோம். தூதுவளை வந்து சளி இருக்குது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தூதுவளை தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் தூதுவளையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஸோ அதையுமே எடுத்து இந்த நம்ம கொள்ளு வறுத்தோம் இல்லையா அந்த சட்டி, அதில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் விடாமல் சும்மா அந்த ல சட்டியோட ஹீட்லேயே லைட்டாக வதக்குனீங்க அப்படின்னா நல்லா சுருண்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா அதையும் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. தூதுவளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா தொடச்சிருங்க. ஏன்னா தண்ணி இருந்து அப்படின்னா உடனே கருகிரும். லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சட்டியில் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சுருண்டு வரும். பாருங்கள், உங்களுக்கு அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். ஸோ அவ்வளோதான். இப்போ தூதுவளையுமே வதக்கியாச்சு. இதுவுமே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த கொள்ளை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா இடிக்கல் இருந்ததுன்னா அதில் கூட இடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் கொடுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம வேக வைக்க தான் போகிறோம். ஸோ அரைச்சிங்க அப்படின்னாலே நல்லா அரைஞ்சி வந்துடும். இதை அப்படியே கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா வெந்துக்கும். இப்போ நம்ம ரசம் தாளிக்கிறதுக்கு தேவையானதை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கலாம். இது கூட மல்லி மிளகையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. ரசத்துக்கு சில பேர் பச்சை மிளகாய் சேர்த்துவாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துனீங்கன்னா தான் நல்லது. ஸோ சேர்த்து இதையுமே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவு நர நர இருந்தாலே போதும். இப்போ இது கூட நம்ம நம்ம தூதுவளை வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அந்த தூதுவளையோட ஸ்மெல்லு வந்து சில பேர்த்துக்கு பிடிக்காது. அதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை வந்து டாமினேட் பண்ணிடும். அப்புறம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பல் சின்ன பல்லு பூண்டாயிடுங்க. அப்போ தான் அதோட காரம் நல்லாயிருக்கும். ஸோ அரைச்சி எடுத்து வச்சுருங்க ஓரமாக, இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கொள்ளு பொடி, அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அது ஒரு ஓரமாக வெந்துட்டுருக்கட்டும். ஸோ இப்போ புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு இட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கொள்ளு பருப்போட அந்த தண்ணியுமே சேர்த்திக்க போகிறோம். அதனால பார்த்துட்டு உங்கள் தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூனோட கம்மியாக பெருங்காயம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நம்ம பூண்டு, மல்லி, ஜீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஃபுல்லாக போட வேணாம், கொஞ்சமாக மட்டும் போட்டுட்டு மீதியை வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம். போட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பருப்புமே நல்லா வெந்திருக்கும். ஸோ அதோட தண்ணியுமே நம்ம வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, இதனால தான் நம்ம வந்து கொள்ளு பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட சொல்லியிருக்கோம். நீங்கள் ஜாஸ்தி போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி திக்காக குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் ரசம் வைக்கிறீங்க அப்படின்னா கம்மியாக சேர்த்திக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியோட அந்த தண்டு இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா அப்படியே கையால் மசிச்சு விட்டிங்க அப்படின்னா வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா மசிச்சு விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போது அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. ஸோ இது அப்படியே அடுப்பில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா நுரக்கட்டி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ஸோ இது சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து வரமல்லி, ஸோ அதையுமே உள்ளே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாயும் சேர்த்திக்கோங்க. யூஸ்வலாக நம்ம எப்பவும் போல் தாளிக்கிறது தான். நம்ம அந்த பூண்டு ஜீரகம் பாதி போட்டுட்டு மீதி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து ஃபைனலாக இது கூட சேர்த்திக்கோங்க. ஸோ அப்படி சேர்க்கும் போது அதோட வாசனை சும்மா அவ்வளோ அப்படியே தெருவே வீசுகிற அளவுக்கு இருக்கும். பாருங்கள், மிளகாவுமே நல்லா அப்படியே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னாலே அது நல்லாவே அந்த வாசம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரசம் வந்து பொங்குற ஸ்டேஜில் இருக்கும், அப்படியே நம்ம வந்து உள்ளே சேர்த்திடலாம்.
அவ்வளோதான். இப்போ அப்படியே கலந்து விட்டுட்டு விட்டுருங்க. அது அப்படியே நுரக்கட்டி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஓரங்களில் கொதிக்கிற ஸ்டேஜ் வருது பார்த்திங்களா? இதில் கால் ஸ்பூனோட கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. வாசனைக்கு கொத்தமல்லியும் தூவிக்கலாம். இல்லை நீங்கள் இறக்குற ஸ்டேஜுக்கு முன்னாடியும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வாசனை வந்து வெளியில் போகாமல் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா அப்படியே அந்த சட்டியோட ஹீட்லேயே இன்னும் கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து குடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றிட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்து அப்படியே ரிலாக்ஸாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாயிடும். ஸோ நான் பேசுகிறதுலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எனக்கு தொண்டை கரகரப்பாக இருக்குன்னு. ஸோ இதை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.